அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், எதற்காக இந்த மாற்றம்?
ஸ்ரீராம், அனைத்து அரசு மருத்துவமனை கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிப்ட் அடிப்படையில பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. காலை 6 மணி முதல் 1 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் இரவு 9 மணி வரையும், இரவு 8 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை என 3 ஷிப்ட் அடிப்படையில பணி நேரம் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்த பணியாளர்களில் 50% ஊழியர்கள் காலை ஷிப்டிலும், அதே போல 25% ஊழியர்கள் மதிய பணி நேரத்திலும், 25% ஊழியர்கள் இரவு பணி நேரத்திலும் நியமிக்கப்பட்டு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கு. குறிப்பாக மருத்துவமனை கல்லூரிகள், மருத்துவமனைகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இது போன்ற கடைநிலை ஊழியர்களுக்கான பற்றாக்குறை இருப்பதாக தொடர்ந்து அவ்வப்போது புகார் எழுந்து வந்தது. எனவே அந்த அடிப்படையில இந்த ஊழியர்களை 3 ஷிப்ட்ல பிரித்து பணி அமர்த்தக்கூடிய நேரத்தை பட்சத்துல தொடர்ந்து 24 மணி நேரமும் அவர்கள் மருத்துவமனையில பணியில் இருக்கக்கூடிய வழிவகுக்கக்கூடிய வகையில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருந்தது. குறிப்பாக அந்த கடைநிலை ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அரசு இதில் மாற்றம் செய்து 3 ஷிப்ட் கணக்கு அடிப்படையில சுழற்சி பணியாக, அதாவது ஷிப்ட் பேசிஸ் சொல்லக்கூடிய சுழற்சி முறையில் இந்த பணியில் உள்ள செவிலியர்கள், செவிலிய உதவியாளர்கள், அதே போல கடைநிலை ஊழியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் 50% பேர் இந்த ஃபர்ஸ்ட் ஷிப்ட்லயும், 25-25% ஆஃப்டர்நூன் ஷிப்ட்லயும் நைட் ஷிப்ட்லயும் பணியில இருப்பாங்க. எனவே 24 மணி நேரமும் அவங்க அவைலபிளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நடைமுறையை அமுல்படுத்திருக்காங்க. ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.